இவ்வளோ பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, இவங்க உங்களுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றது வந்துச்சுன்னா மோடி வந்து யாரோட வளர்ச்சிக்கு உழைச்சிருக்காரு அப்படின்ற உண்மை மக்களுக்கு நேரடியாக தெரிஞ்சுன்னா நிச்சயமாக வந்து bjp இந்த எலெக்ஷனில் தோத்துரும். சரிங்களா?
சார்
உச்சநீதிமன்றம் இது தீவிரமாக கண்காணித்து வந்து இமிடியேட்டாக இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா கண்டெம்ட்ல வந்து ஒன்றிய அரசை கொண்டு வந்து தண்டிக்கணும். அப்படி செஞ்சால் தான் அது வந்து நீதிமன்றம் என்பதற்கு அழகு, மக்களை மதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது என் கருத்துப்படி மோடி அரசாங்கம் இந்த தீர்ப்பை அமல்படுத்த மாட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், உறுதியாக நீங்கள் பாருங்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் இறுதியானது.
உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல சார்?
அதை வந்து அமல்படுத்தியே தீரணும். ஆனால் பாருங்க, அமல்படுத்த மாட்டாங்க. அல்லது சரி, கருப்பணத்தை ஒழிக்கிறதுன்னா ஏன் வெளிப்படைத்தன்மையை தடுக்கிறீங்க? எல்லாரும் தெரிய வேண்டியதானே யார் எவ்வளோ வாங்கணும்னு. நீ வந்து நன்கொடை வாங்குற 6500 கோடி வாங்கியிருக்க, யார்கிட்ட வாங்கணும்னு சொன்னால் என்ன பிரச்சனைன்னு சொல்லு. மோடி சொல்லு, RSS சொல்லு, அமித்ஷா சொல்லு, எல்லாம் சொல்லுங்க. ஏன் மக்கள்கிட்ட மறைக்கிறீங்க? இதுதான் எங்கள் கேள்வி. ஒரு சாதாரண லாஜிக் படி நீங்கள் பாருங்கள், 1000 கோடி ரூபா அவர் கொடுத்துட்டாருன்னா ஏர்போர்ட்டை எனக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க.
ம். அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படிதான் நடந்திருக்கு, நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லை, நடந்திருக்கு. ஏர்போர்ட்டை எனக்கு கொடுத்துருங்க. பெட்ரோல் இறக்குமதியில் வந்து வெளிநாட்டிலேருந்து கம்மியான காசுக்கு வந்தால் நாங்கள் கூடுதலாக விற்று 26 லட்சம் கோடி அடிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு அம்பானிக்கு வந்து லைசன்ஸ். அம்பானி ஒரு 1000 கோடி 2000 கோடி கொடுப்பாரு. இந்த 2017 ஃபினான்ஸ் சட்டன்றது பாராளுமன்ற ஜனநாயக தேர்தல் முறை அப்படின்றத நசுக்கி வந்து ஒழிச்சிட்டாங்க. அது இது வந்து வெறுமனே பண ஊழல் மட்டும் கிடையாது, இந்த நாட்டோட சிஸ்டத்தையே வந்து அழிக்கிறது அப்படின்ற வேலையை வந்து bjp வந்து பண்ணியிருக்கிறாங்க. 2023 1294 கோடி, மொத்தம் 6564 கோடி. இந்த கடைசி வருஷத்தில் வந்த 2022-23 மட்டும் மொத்த வந்த நிதி, அரசியல் கட்சி வந்த நிதியில் 90% bjp க்கு மட்டும் போயிடும்.
ம்.
ராமர் கோயில் தீர்ப்பை வந்து எல்லாரும் ஏற்றுக்கணும். சுப்ரீம் கோர்ட் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும். இப்போ bjp யை சுப்ரீம் கோர்ட் ஊழல் கட்சின்னு சொல்லிருச்சு, மோடியை ஊழல் பரிசாலின்னு சொல்லிருச்சு. இதை ஏற்றுக்கணுமா இல்லையான்றதா இப்போ வந்து கேள்வி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாடே பரபரக்கும் அளவில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதாவது தேர்தல் பத்திர பதிவு ரத்து செய்திருக்கிறது அதிரடியாக. 6ஆம் தேதிக்குள் வங்கியிலெல்லாம் ஒப்படைக்க சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க ஒரு வழக்கறிஞரா?
அதாவது மோடி ஆட்சிக்கு வந்ததில் பல ஊழல்கள் நடந்திருக்கு இந்த 10 வருஷத்தில். அதில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஊழல் தேர்தல் பத்திர ஊழல், எலக்ட்ரோரல் பாண்ட் ஸ்கேம் அப்படின்னு அதை சொல்லலாம். தேர்தல் பத்திர ஊழல். அந்த தேர்தல் பத்திர ஊழல் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மூலமாக சட்டப்பூர்வமாக வெளியே வந்திருக்கு. BJP ஒரு ஊழல் கட்சி, மோடி ஒரு ஊழல் பெருச்சாளி அப்படின்றது தெளிவாக வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இவர்களை அம்பலப்படுத்தி இருக்கிறது. ஆனால் அந்த அம்பலப்படுத்தினதோட அடுத்து இந்த தேர்தல் பத்திர ஊழலில் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி NIA CBI எல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதை அடுத்த கட்டமாக அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து செய்யணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அப்போ மோடி ஒரு ஊழல் பெருச்சாளி, BJP ஒரு கார்பரேட் ஊழல் கட்சி அப்படின்றது நம்ம இதுவரை சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மூலமாக வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, மோடி, அமித்ஷா, RSS எல்லாம் ராமர் கோயில் தீர்ப்பை வந்து எல்லாரும் ஏற்றுக்கணும், சுப்ரீம் கோர்ட் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும். இப்போ BJPயை சுப்ரீம் கோர்ட் ஊழல் கட்சின்னு சொல்லிருச்சு, மோடியை ஊழல் பரிசாலின்னு சொல்லிருச்சு. இதை ஏற்றுக்கணுமா இல்லையான்றதா இப்போ வந்து கேள்வி, சரிங்களா? ரெண்டாவது அடுத்து நான் வந்து தீர்ப்புக்குள்ளே வந்து போகிறேன். BJP 2017 ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஃபினான்ஸ் ஆக்ட் 2017. அந்த சட்டம் அரசியல் சட்ட விரோதமானதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. 3 சட்டத்தில் வந்து அவங்க வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. RBI act, representation of people's act, income tax act, companies act, 4 சட்டத்தில் அவங்க திருத்தம் கொண்டு வராங்க. அரசியல் கட்சி தொடர்பான தகவல்களை, குறிப்பாக நிதி தகவல்களை வந்து எந்த கட்சிக்கு எந்த கார்பரேட் எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிந்து கொள்ளும் உரிமை என்பது பாராளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படை கூறு. அதனால் வந்து எல்லாருக்கும் அது வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லி திருத்தம் கொண்டு வந்து அதன் மூலம் என்ன அவங்க சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சட்டத்தில் என்னென்னா, இதை வந்து ஃபினான்ஸ் ஆக்டை வந்து முதல்ல வந்து அதை எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, கொண்டு வர்றதே ஒரு மோசடி. 2017 மணி பில்லாக கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராஜ்யசபாவோட அங்கீகாரம் தேவையில்லை. ஒரு சட்டம் பாஸ் ஆகணும்னா பாராளுமன்றத்திலையும் நிறைவேறணும், ராஜ்யசபா லோக்சபாவில் நிறைவேறணும், ராஜ்யசபாவில் நிறைவேறணும். ஆனால் ஒரு மணி பில்லா வந்து பண மசோதாவாக அதை கொண்டு வந்தாங்கன்னா பாராளுமன்றத்தில் மட்டும் நிறைவேறினா போதும் அப்படின்றதான். அன்னைக்கு அவங்களுக்கு 2017 ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி கிடையாது. அப்போ இது ஒரு மோசடியாக வந்து கொண்டு வந்து இதை வந்து நிறைவேற்றிடுறாங்க, சரிங்களா? இதான் அந்த சட்டம். சட்டத்தோட சாரம் என்னன்னா, எந்த தகவலும் யாருக்கும் கொடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஃபினான்ஸ் ஆக்ட் 2017 படி ஒரு வேதாந்தா இருக்குது, இப்போ அம்பானி இருக்கார், அதானி இருக்கார், டாடா, பிர்லா, அவங்கெல்லாம் போய் SBIயில் ஒரு 1000 கோடிக்கு எங்களுக்கு வந்து பாண்டு கொடுங்க அப்படின்னா 1000 கோடி அங்கே கட்டிட்டு அவங்க வந்து பாண்டை வாங்கிக்கலாம். அதை வாங்கி bjpகிட்ட கொடுத்துடலாம். கொடுத்துட்டா பிஜி இது நம்ம நீங்கள் இந்த தகவலை எஸ்பிஐகிட்ட கேட்க முடியாது, எஸ்பிஐ தர வேண்டியதில்லை.
ஓகே.
அடுத்து bjp தராது. மூணாவது இது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து போகுது, எலெக்ஷன் கமிஷன் தராது அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ மொத்தத்தில் எந்த கார்பரேட் எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்து என்ன சாதிச்சுக்கிட்டாங்க அப்படின்ற தகவல் வந்து வாக்காளனுக்கு தெரியாது. அப்போ இந்த ஆட்சி யாருக்காக நடக்குது அப்படின்றது, யார் பணம் கொடுத்து இங்கே வேலை நடக்குது, என்னென்ன ஸ்கீம் இங்கே வருது, கொள்கை வகுப்பில் கார்பரேட்டோட பங்கு என்ன, பெரிய பணக்காரனுக்கு பங்கு என்ன, இப்படி எந்த தகவலும் தெரியாமல் வெறுமனே ராமர் கோயில் பல பிரச்சனையை வச்சுட்டு வந்து தேர்தல் நடத்துறது அப்படின்றதான் bjp செய்யுது. அதை வந்து உச்சநீதிமன்றம் இப்போ வந்து மண்டையில் பெரிய கொட்டு வச்சு வந்து தடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதில் ரெண்டாவது விஷயம் வந்து இந்த எல்லா சட்ட திருத்தம் வந்து செல்லாது. அடுத்து வந்து டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
எஸ்பிஐ வந்து இந்த தகவலை வந்து நீங்கள்
வெளியிடணும்னு சொல்லிருக்காங்களே,
மார்ச் 6ஆம் தேதிக்குள்ளே எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துடணும். எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை வந்து மார்ச் 13ஆம் தேதிக்கு அன்னைக்கு அதுக்குள்ளே வந்து எலெக்ஷன் கமிஷனோட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
போட்டுருன்றாங்க. ஓகே.
இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க, இதுவரை எலக்ட்ரல் பாண்டா, அதாவது ஒரு பாண்டு இப்போ 100 கோடிக்கு ஒரு பாண்டு ஒரு பேப்பர் வாங்கி கொடுத்து bjp கொடுத்துருக்குறாங்க, வேறு கட்சிகிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னா அந்த பாண்டை இதுவரை அவங்க பயன்படுத்தாமல் அதை மணியாக மாற்றாமல் பயன்படுத்தாமல் இருந்தால் அந்த பாண்டு எல்லாத்தையும் யார்கிட்ட நீங்கள் வாங்கினீங்களோ அவங்களுக்கு திருப்பி தரணும்னு சொல்லிட்டாங்க.
இது நடக்குமா சார் இது?
நடக்குமான்றதான் மிகப்பெரிய சந்தேகம். இப்போ பிரச்சனை வந்து அவங்க என்ன சொல்லிப்பாங்க, இதுவரை நாங்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டோம்மா, கொடுத்த எல்லாத்தையும் மாற்றி செலவு பண்ணிட்டோம்மா.
ஓகே. ம். ம். ம்.
இப்போ bjp வந்து இதில் எவ்வளோ வாங்கியிருக்குது, அதான் இப்போ வந்து ரொம்ப முக்கியம். இப்போ bjp 2018 210 கோடி இந்த சட்டம் வந்த பிறகு, 2019 1450 கோடி, 2020 2555 கோடி, 2021 2238 கோடி, 2022 1033 கோடி, 2023 1294 கோடி, மொத்தம் 6564 கோடி. இந்த கடைசி வருஷத்தில் வந்த 2022-23 மட்டும் மொத்த வந்த நிதி, அரசியல் கட்சி வந்த நிதியில் 90% bjpக்கு மட்டும் போயிருக்கு.
ம். ஆமா, அதையும் குறிப்பிட்டிருக்காங்களே மற்ற.
மீதி 10% தான் மட்டும்தான் எல்லா கட்சிகளுக்கும் போயிருக்கு.
ம்.
சரிங்களா?
சரி சரி.
அப்போ இங்கே உங்களுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு, இந்த பார்லிமெண்ட் ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியில் எல்லா கட்சிகளும் சமமாக வந்து இதில் வந்து செயல்படுறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாக்கப்பட்டால் தான் இது வந்து ஜனநாயகம் என்பது ஆரோக்கியமாக வந்து இருக்கும். ஏற்கனவே ஜனநாயகம் கேடு கெட்டு சீரழிஞ்சு கிடக்குது.
ம்.
இதில் ஒருத்தர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து 7000 கோடி ரூபா ஒருத்தர்கிட்ட இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட வந்து ஒரு 5 கோடி ரூபா இருக்குன்னு வைங்க. ரெண்டு பேரும் சமமாக எப்படி மோத முடியும்?
BJP 6500 கோடி மொத்தம் இதுவரை வந்து 16,000 கோடி ரூபாய் வந்து எஸ்பிஐ மற்ற பேங்க் வந்து பணம் விற்றுருக்குறாங்க. இந்த 16,000 கோடியில் வந்து பெரும்பாலான பணம் வந்து bjp தான் போயிருக்கு. திமுக மொத்தம் சொன்னால் 45 கோடி வந்திருக்கு. bjp 6500 7000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி போட்டி போட முடியும்னு சொல்லுவாங்க.
காங்கிரஸ் ஆமா, அதையும் சொல்றாங்களே.
காங்கிரஸுக்கு வந்து 79 கோடி 80 கோடி தான் வந்திருக்குது.
ஆமா
அப்போ காங்கிரஸும் bjp எப்படி போட்டி போட முடியும்? அப்போ வந்து உங்களுக்கு சம போட்டி அப்படின்றது இங்கே எங்கே இருக்கு? ஒருத்தன் 10,000 கோடி வச்சிருக்கணும், ஒருத்தன் 10 கோடி வச்சிருக்கணும், மோத விட்டா யார் ஜெயிப்பான்றது எல்லா உலகத்துக்கே தெரியும். அப்போ இந்த ஸ்கீம் மூலமாக bjp என்ன பண்ணுதா, இந்த பாராளுமன்ற ஜனநாயகம் அப்படின்றதையே நசுக்கி ஒழிச்சிருச்சு. இந்த 2017 ஃபினான்ஸ் சட்டன்றது பாராளுமன்ற ஜனநாயக தேர்தல் முறை அப்படின்றதை நசுக்கி வந்து ஒழிச்சிட்டாங்க. அது இது வந்து வெறுமனே பண ஊழல் மட்டும் கிடையாது, இந்த நாட்டோட சிஸ்டத்தையே வந்து அழிக்கிறது அப்படின்ற வேலையை வந்து bjp வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ ரொம்ப முக்கியமாக ஒரு பணம், இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, ஒரு வாக்காளன் வந்து தான் இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்னா அதுக்கு யார் யார் பணம் கொடுத்தான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கிறது அவனோட உரிமை. அதை வந்து அந்த தகவலை வந்து தர முடியாது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப எந்தெந்த நிறுவனங்கள் கொடுக்கப்படுகின்ற விவரமும் சொல்லிடுறாங்க இல்லையா, அதை ஏன் கேட்கறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ மோடி வந்து 10 வருஷம் யாருக்கு வேலை செஞ்சுருக்காரு அப்படின்றது இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனம் பணம் கொடுத்தா எதுக்கு கொடுக்குறாங்க? இப்போ அதானி வந்து ஒரு 1000 கோடி bjp கொடுக்குறாருன்னு வைங்க, சும்மா கொடுப்பாரா? ஒரு சாதாரண லாஜிக் படி நீங்கள் பாருங்கள், 1000 கோடி ரூபா அவர் கொடுத்துட்டாருன்னா ஏர்போர்ட்டை எனக்கு வந்து நீங்கள் கொடுத்துருங்க.
அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அப்படிதான் நடந்திருக்கு, நடக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை, நடந்திருக்கு. ஏர்போர்ட்டை எனக்கு கொடுத்துருங்க, பெட்ரோல் இறக்குமதியில் வந்து வெளிநாட்டிலேருந்து கம்மியான காசுக்கு வந்தால் நாங்கள் கூடுதலாக விற்று 26 லட்சம் கோடி அடிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு அம்பானிக்கு வந்து லைசன்ஸ். அம்பானி ஒரு 1000 கோடி 2000 கோடி கொடுப்பாரு. கொடுத்துட்டு எனக்கு வந்து இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு. இப்போ டாட்டா பிர்லா மற்றவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, பட்ஜெட்டில் வந்து இது மாதிரி வந்து பண்ணுங்க, பாலிசி அரசின் கொள்கை முடிவில் இப்படி வந்து செய்யுங்க, ஸ்பெக்ட்ரம் ஏலம் விடுறீங்கல்ல இதில் வந்து எங்கிட்ட கொடுத்துருங்க, ஏலம் வந்து விடு மற்றவங்களுக்கு கொடுக்காம எனக்கு வந்து கொடுத்துரு இப்படின்னு சொல்லி லாபி பண்ணுறது. இப்போ ஸ்டெர்லைட் இருக்குது, ஸ்டெர்லைட் திறக்கிறதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு 100 கோடி வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ பல ஆயிரம் கோடி இதில் கொடுக்குறாங்கன்னா அவங்க வேலையை செஞ்சுக்கிறது ஒன்று. உச்சநீதிமன்றமே அதை சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அரசின் கொள்கை முடிவுகளில் இது எந்த அளவுக்கு செயலாற்றிருக்கும் அப்படின்றது வந்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, போட்டிட்டு.
ரெண்டாவது, இது கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லி இவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றதுல ஏமாற்றம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா?
ஆமா, முக்கியமா அதை சொல்றாங்கல்ல, கருப்பு பணம் வந்து இதுல ஒழிக்கப்படும்ன்றாங்க.
ஆமாம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறது அப்படின்றது. சரி, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுனா ஏன் வெளிப்படைத்தன்மையை தடுக்கிறீங்க? எல்லாரும் தெரிய வேண்டியதானே யார் எவ்வளோ வாங்கன்னு. நீ வந்து நன்கொடை வாங்குற, 6500 கோடி வாங்கியிருக்க, யார்கிட்ட வாங்கணும்னு சொன்னால் என்ன பிரச்சனைன்னு சொல்லு. மோடி சொல்லு, RSS சொல்லு, அமித்ஷா சொல்லு, எல்லாம் சொல்லுங்க. ஏன் மக்கள்கிட்ட மறைக்கிறீங்க? இதுதான் எங்கள் கேள்வி. மறைக்கிறதுன்றதா ஊழல் அப்படின்றதா விஷயம், சரிங்களா? அப்போ எல்லா கார்பரேட்டும் பணம் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கான வேலையை வந்து அவங்க வந்து செஞ்சுக்கிறாங்க. வேளாண் சட்ட திருத்த மசோதா வந்துச்சு, எதனால் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்றது முக்கியம். வேளாண் சட்ட திருத்த மசோதா யார் நலனுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு இப்போ நம்மளுக்கு நண்பர் மான்சாண்டோ கம்பெனி கொடுத்துருக்காங்கன்னா எந்த கம்பெனி கொடுத்துருக்கான்னு இப்போ தெரிஞ்சிரும்ல. அப்போ இதெல்லாம் வந்து அம்பலத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு வந்து இதில் வந்து இருக்குது அப்படின்றதான். ஆனால் இதில் ஒரு முக்கியமான கேள்வி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. 2017 இந்த சட்டம் வருது. இப்போ 2024 உச்சநீதிமன்றம் இதை வந்து ரத்து செய்து 6-7 வருஷத்துக்கு பிறகு ரத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில 2019 பொது தேர்தல் வந்துச்சு. இப்போ சமீபத்தில் கூட 5 மாநில தேர்தல் வந்துச்சு. பல மாநில தேர்தல் வந்திருக்குது. ஒன்று. ரெண்டாவது, பல மாநில அரசை BJP விலைக்கு வாங்கியிருக்கு.
எப்படி சார் சொல்றீங்க?
ஆமாம், கர்நாடகாவில் வந்து ஒரு கவர்மெண்ட் இருந்துச்சு ஏற்கனவே, அதை மாற்றி அவங்க விலைக்கு வாங்கினாங்க, அதை வந்து ஒழிச்சாங்க. மகாராஷ்டிராவில் ஒரு கவர்மெண்ட் இருந்துச்சு, அதை இவங்க விலைக்கு வாங்கினாங்க. கோவாவில் இருக்க கவர்மெண்ட்டை வந்து விலைக்கு வாங்கினாங்க. சிவசேனா கட்சியை வந்து உடைச்சாங்க, சரத்பவார் கட்சியை உடைச்சாங்க. நார்த் ஈஸ்டில் பூரா இவங்க வந்து ஜெயிக்காம இவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. என் கேள்வி இதில் என்னென்னா, 2017லேருந்து இன்னைக்கு வரை 6-7 ஆண்டுகள் உச்சநீதிமன்றம் செய்த தாமதத்தால் பலன் பெற்றது யாரு? அந்த இன்னைக்கு அந்த அவ்வளவு பணம் வந்து வந்திருக்குதுல்ல, 2019 தேர்தலுக்கு இந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் நான் சொல்கிறேன். அதை அன்னைக்கே ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருந்தா மக்களோட கருத்தே மாறி இருக்கும்ல, இவன் யார்கிட்ட பணம் வாங்கிட்டு செய்கிறான்றது தெரிஞ்சிருக்கும்ல.
ஓ,
அப்போ ஏன் அன்னைக்கு வந்து உடனே பண்ணலை?
இப்போ தாமதிக்கப்பட நீ
அப்போ தாமதப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதின்னு நம்ம சொல்கிறோம்.
சரி
ஆனால் இவ்வளவு தாமதத்தினால் பலன் யாருக்கு வந்திருக்கு? BJP தானே வந்திருக்கு, RSS தானே வந்திருக்கு. அப்போ இப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, முழு விசாரணை, இவ்வளவு பணம் வந்து விளையாண்டுருக்கு, இப்போ இவ்வளவு பணம் யார் கொடுத்தது, அவனுக்கு ஃபேவராக என்னென்ன நடந்துச்சு, அரசின் கொள்கை முடிவில் பணம் கொடுத்த கார்பரேட்டுகளுக்கு பணக்காரர்களுக்கு என்ன ஃபேவராக நடந்துச்சுன்னு விசாரிக்கணும்ல. அடுத்து விசாரிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இதில் இந்த பணத்தை வச்சு எத்தனை எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்கப்பட்டாங்க, எத்தனை அரசு கவிழ்க்கப்பட்டது, தேர்தலுக்கு எப்படி பயன்படுத்தப்பட்டது, இந்த எல்லா விஷயம் முறையாக வந்து விசாரித்தா தான் அது வந்து சரியாக இருக்கும். அதனால் வந்து தாமதமாவதனால் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்ற வகையில் பரவாயில்லை. ஆனால் இந்த தாமதம் வந்து முழுக்க முழுக்க பாஜக இந்த நாட்டை நாசம் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தந்துருச்சு அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டிய அவசியம் தேவையும் இருக்குது.
சார், ஓகே. ஒரு அழைப்பு அதிரடியான தீர்ப்பு இந்த உச்சநீதிமன்றத்தை எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு வரவேற்றிருக்காங்க. அதே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. எதிர்கட்சிகளும் எந்த ஒரு சமரசம் இல்லாம வரவேற்றிருக்காங்க. ஓகே, நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு சூழல் இருக்குதா? இதை அப்படியே அமல்மெண்ட் பண்றது வாய்ப்பு?
அதாவது என் கருத்துப்படி மோடி அரசாங்கம் இந்த தீர்ப்பை அமல்படுத்த மாட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், உறுதியாக நீங்கள் பாருங்கள், உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான் இறுதியானது.
உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்குல்ல சார்?
அதை வந்து அமல்படுத்தியே தீரணும். ஆனால் வந்து அமல்படுத்த மாட்டாங்க, அல்லது அறகுறையாக பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சியை தான் செய்வாங்க. ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி. முதல் விஷயம், சபரிமலை தீர்ப்பு வந்து 2000 இப்போ நான் 6-7 வருஷம் ஆச்சு, சரிங்களா?
ஆமா
ஏதாவது நான் இதுவரை ஸ்டே கிடையாது. வேறு பெஞ்சு, லார்ஜர் பெஞ்சுக்கு ரெஃபர் ஆயிருக்கு, ஆனால் ஸ்டே இல்லை. இன்றைக்கி வரையும் அதை நடைமுறைப்படுத்தலை, சுப்ரீம் கோர்ட் அதை கேட்கல. டெல்லி அரசுக்கான அதிகாரம் வந்து டெல்லியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம் உண்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு. ஆனால் மோடி கவர்மெண்ட் உச்சநீதிமன்ற தீர்ப்பை செல்லாதுன்னு சொல்லி பாராளுமன்ற சட்டம் நிறைவேற்றி இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு வரையும் சுப்ரீம் கோர்ட் அதை ஸ்டே கொடுக்கல. இப்போ ஒரு தீர்ப்பு சொல்கிறீங்க, அதை நல்லிஃபை பண்ணி அதை செல்லாது அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்கன்னா உடனே ஒரு சுப்ரீம் கோர்ட் ஸ்டே கொடுக்கணும்ல. ஆனால் இதுவரை கொடுக்கல.
ஆமா.
இன்னைக்கு வரை அங்கே யாருக்கு அதிகாரம் இருக்குது? மோடி அரசின் துணை ஆளுநர் தான் அங்கே வந்து அதிகாரம் இருக்குது ஒழிய மற்றபடி கெஜ்ரிவால் கவர்மெண்ட்டுக்கு பவர் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சுன்னு எல்லாம் வரவேற்றாங்க, இது போல தான்.
ம்
இன்னைக்கு வரை அதை நடைமுறை ஆகலை, இல்லை சட்டம் போட்டு கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? இப்படி பல்வேறு தீர்ப்புகளை வந்து நம்மால் வந்து சொல்ல முடியும். இன்னொரு உதாரணத்துக்கு NJACன்னு சொல்லி நேஷனல் ஜுடிஷியல் கமிஷன் வந்து மோடி அரசாங்கம் வந்தோடனே கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிருச்சு. வந்த உடனே ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணால் இன்னைக்கு வந்து நீதிபதிகள் நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு வரை வந்து ஒன்றிய அரசாங்கம் தான் நியமிக்குது. சுப்ரீம் கோர்ட் ரெக்கமெண்ட் பண்ணால் சுப்ரீம் கோர்ட் சொன்ன எல்லாரையும் அவங்க நியமிக்கவே இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ பேர் பேர் போயிருக்கு, நியமிக்கலை. உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் பேரை கொடுத்துருக்காங்க, நியமிக்கலை. பல்வேறு மாநிலங்கள்லேருந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறாங்க, நியமிக்கலை. டிரான்ஸ்ஃபர் கூட அவங்க செஞ்சது கிடையாது. அப்போ NJAC ஆக்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தாலும் முழு அதிகாரம் என்பது நீதிபதிகள் தொடர்பாக இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் தான் இருக்கு. அந்த தீர்ப்பு வந்து எந்த பயனும் கிடையாது.
அப்ப அவனுக்கு தெரியும்ல சார், எப்படி சார் நடக்குது இது?
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ஓகே, அவங்க அதிகாரத்தை மீறுற விஷயம் இல்லையா?
100% அதிகாரத்தை மீறுற விஷயம்தான். ஆனால் உச்சநீதிமன்றம் மோடி அரசாங்கம் வந்த பிறகு எப்படி செயல்படுது அப்படின்றது எல்லாரும் வருத்தத்துக்குரியதாக தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. கடந்த இதுவரை நம்ம வந்து கோர்ட்டை யாரும் நம்பலை, மக்கள் முழுசா.
ஆமா.
இதான யதார்த்தம். கோர்ட்டை வந்து நம்பலை. ஏன்னா ரஃபேல்லேருந்து பல்வேறு விஷயங்களில் வந்து அவங்க சொன்ன தீர்ப்பு, இன்னும் அயோத்தி பாபர் மசூதியில் வழக்க சொன்ன தீர்ப்பு, இன்னைக்கு கியான்வாபி மசூதி தொடர்பான தீர்ப்பு, இதில் எதுலையுமே வந்து சரியாக வந்து உச்சநீதிமன்றம் நடந்துக்கல. அரசியல் சட்டத்தை உச்சநீதிமன்றம் பல்வேறு வகையில் மீறி தான் வந்து இருக்குது அப்படின்றதான் ஜனநாயகவாதிகள், முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் இவங்க எல்லாரும் வந்து அதில் வந்து கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ உச்சநீதிமன்றத்தின் செயல்பாடு வந்து சரியில்லைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் வழக்கறிஞர் சங்க தலைவர் துஷ்யந்த் தவே அவர் தொடர்ந்து வந்து பேட்டி கொடுக்குறாரு.
கட்டுரைகள் எழுதுறாரு, எல்லாம் வந்து இருக்குது. அப்போ உச்சநீதிமன்றத்தில் சில நீதிபதிகளுக்கு தான் வழக்கு ஒதுக்கப்படுது, சில இதை வந்து தூக்கிடுறாங்க அப்படின்றது வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளே சொல்கிறாங்க.
ஆமா, பிரஸ் வந்து பார்த்தாங்கல்ல.
ஆமாம், அவங்க வந்து பார்த்தாங்க. இப்பயும் வந்து ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒன்று நிறுவனத்தையே மோடி அரசாங்கம் வந்து தனக்கு கீழான ஒரு நிறுவனமாக மாற்றிருச்சு அப்படின்றதான் இதுவரை நம்ம பார்த்து வந்தது, சரிங்களா? ஆனாலும் வந்து இந்தியாவில் உள்ள ரூலிங் கிளாஸ் என்ன செய்யும்னா அப்பப்போ சில ஜட்ஜ்மெண்ட் அது மாதிரி கொடுக்கும். கொடுத்து மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக சிஸ்டத்தின் மீது நம்பிக்கை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு அப்பப்போ வந்து இது மாதிரி தீர்ப்புகள் வரும். அரசியலும் புது புது நபர்கள், இப்போ விஜயகாந்த் வந்து இப்போ விஜய் வரார்ல, இது மாதிரி வேற கெஜ்ரிவால் வந்தார், அப்படி அப்படி வந்து வரும். அப்படியே தள்ளி கொண்டு போய் இந்த சிஸ்டத்தை வந்து பாதுகாக்கிறது அப்படின்றதா அந்த வேலையை வந்து செய்கிறாங்க. அது மாதிரி வந்த ஒரு தீர்ப்பாக இது இருக்கக்கூடாதுன்றதா நம்ம உச்சநீதிமன்றம் இது தீவிரமாக கண்காணித்து வந்து இமிடியேட்டாக இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா கண்டெம்ட்ல வந்து ஒன்றிய அரசை கொண்டு வந்து தண்டிக்கணும். அப்படி செஞ்சால் தான் அது வந்து நீதிமன்றம் என்பதற்கு அழகு, மக்களை மதிப்பாங்க. அப்படி இல்லைன்னா என்ஜேஎஸ்சி போல டெல்லி ஜட்ஜ்மெண்ட் போல இது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றிய அரசாங்கம் ஒரு வேற ஒரு புதுசாக சட்டம் கொண்டு வந்து இந்த தீர்ப்பையே ரத்து செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ இதை தாண்டி மக்கள் வந்து இதை விடாமல் வந்து எதிர்த்து வந்து போராடணும். இன்னொரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் அங்கே தீவிரமாக நடந்துகிட்டு இருக்குது.
ஆமா ஆமா,
அப்படி இருக்கிற போது ஃபர்ஸ்ட் இந்த தீர்ப்பு கொடுத்துட்டு இதை பயன்படுத்தி வந்து விவசாயிகள் போராட்டத்தை வந்து ஒடுக்குறது அப்படின்றதை வந்து செய்யக்கூடாது. ஏன்னா அடுத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போகும், நீங்கள் எப்படி பாதையை மறிக்கலாம் அப்படியெல்லாம் வரும். அப்போ விவசாயிகள் வந்து இன்னைக்கு அவன் வாழ்க்கை இழந்து வந்து ஒரு கோரிக்கைக்கு வரான், அந்த கோரிக்கையை செய்யின்னு சொல்கிறதா நீதிமன்றத்துக்கு சரியே தவிர மற்றபடி வந்து உச்ச நீதிமன்றம் இங்கிட்ட ஒன்று சொல்லிட்டு அங்கிட்டு ஒன்று வந்து அப்படி செய்யறது கூட கூடாது அப்படின்றது ஜனநாயகவாதிகள் கருத்தாக வந்து இருக்குது. எனக்கு அந்த கருத்து தான் வந்து இருக்குது.
சொல்றது ஒரு நம்பிக்கையின்மையும் தெரிகிறது. ஆனால் நாடே மக்களே வரவேற்றிருக்கிறார்கள், எதிர்கட்சி உட்பட ஒட்டுமொத்த ஜனநாயக நாடே வரவேற்கிற தீர்ப்பை. அப்படி இருக்கும்போது இது நடைமுறைப்படுத்தினால் என்னவெல்லாம் விளைவுகள் ஏற்படும் இருக்குல்ல.
நடைமுறைப்படுத்தினா இந்த எலெக்ஷனில் bjp தோக்கும் உறுதியாக வந்து அதை நடைமுறைப்படுத்தி மோடியின் நண்பர்கள் யார், bjp நண்பர்கள் யார், கார்பரேட்டுகள் தான், மக்களுக்காக அவங்க எதுவுமே செய்யலை, இவ்வளோ பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, இவங்க உங்களுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றது வந்துச்சுன்னா மோடி வந்து யாரோட வளர்ச்சிக்கு உழைச்சிருக்காரு அப்படின்ற உண்மை மக்களுக்கு நேரடியாக தெரிஞ்சுன்னா நிச்சயமாக வந்து bjp இந்த எலெக்ஷனில் தோத்துரும், சரிங்களா? ஆனால் அதை தடுப்பதற்கான அத்தனை சித்து வேலையும் அவர்கள் செய்வார்கள். மக்கள் ஒன்று திரண்டு, கட்சிகள் ஒன்று திரண்டு இந்த தீர்ப்பை எப்படினாலும் வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணணும். பண்ணாதான் வந்து அது சரியாக இருக்கும். இனி பாராளுமன்ற செஷன் இப்போ அடுத்தது கூட்டுறது அப்படின்றது வந்து சிக்கல். எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கூட்ட முடியாது.
அப்புறம் சட்டம் நிறைவேற்ற முடியாது, சட்டம் கொண்டாட முடியாது.
எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டேன்னா அனௌன்ஸ் பண்ணல,
ஓ அப்படி சிக்கல் இருக்கு அது.
இல்லை ஒரு அவசர சட்டம் கூட அவங்க வந்து போடலாம். போட்டு அது நீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்குள்ள நம்ம திரும்ப ஆட்சிக்கு வந்துடுவோம்னு அவங்க வந்து நினைக்கலாம். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத வகையில் நீதிமன்றம் வந்து அது பண்ணால் அவங்க என்ன பண்ணாலும் இமிடியேட்டாக ஸ்டே கொடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படின்னு வந்து அதை வந்து சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இந்த நாட்டில் கோடான கோடி மக்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்படி வந்திருக்கு, இது சரியாக அமலாகும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது, எதிர்கட்சிகளுக்கு இருக்குது.
நன்றி சார்.
நன்றி.